கர்த்தருடைய மகிமை சபையார் முன்பாக வெளிப்படும், பயப்படாதே. எண்ணாகமம் 14:10. அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள். உடனே கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது. சபையார் என்றால் அதில் 2 பிரிவினர் இருக்கத்தான் செய்வார்கள். 3-4 பிரிவினர் கூட இருக்க வாய்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சபையார் என்றுதான் அழைக்கப்படுகின்றனர். கிறிஸ்துவின் சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு முன்பு அவர்கள்தான் சபையாராக இருந்திருக்கின்றனர். ஆனால் அவர்கள் அந்த அந்தஸ்தை தேவனை பின்பற்றாமல் இழந்து போய்விட்டனர். சபையாருக்கு மிகவும் முக்கியமாக அத்தியாவசியமாக தேவைப்படுவது விசுவாசம்தான். அந்த விசுவாசத்தின் நிமித்தமாகத்தான் எல்லோரும் சபையாராக கூடியிருக்கிறார்கள். இந்த விசுவாச கூட்டத்தார் மத்தியிலும் அவிவிசுவாச கூட்டத்தார் இருக்கத்தான் செய்வார்கள். அவிவிசுவாசிகள் என்பவர்கள் நாத்திகர்களை விட மோசமானவர்கள். விசுவாசம் வரவில்லை என்றால் அமைதியாகவாவது போக வேண்டும், அப்படியும் போக மாட்டார்கள். அவர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வம்புக்குத்தான் நிற்பார்கள். இந்த சம்பவத்திலும் அப்படித்தான் இந்த அவிவிசுவாச கூட்டத்தினர் விசுவாச கூட்டத்தினருக்கு எதிராக கல்லை எடுத்துக்கொண்டு எறிவதற்கு ஆயத்தமாக நிற்கிறார்கள். விசுவாச கூட்டத்தாருக்கும் அவிவிசுவாச கூட்டத்தாருக்கும் இதுதான் வித்தியாசம். விசுவாச கூட்டத்தார் வார்த்தையோடு நிறுத்திக் கொள்வார்கள். அவிவிசுவாச கூட்டத்தார் கல்லையையும் கட்டியையும் கத்தியையும் எடுத்து விடுவார்கள். அதன் முடிவோ கலகமாக இருக்கும். இதுதான் இன்று வரையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பதற்கு முன் அதை சுற்றி பார்த்துவிட்டு விசுவாசத்தை வெளிப்படுத்தியவர்களும் உண்டு, அவிவிசுவாசத்தை வெளிப்படுத்தியவர்களும் உண்டு. அவிவிசுவாச வார்த்தைகளை கேட்டு ஜனங்கள் அழுதார்கள். தாங்கள் கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்காமல் அழிந்து விடுவோமோ என்று பயந்தார்கள். அதன் வெளிப்பாடுதான் இந்த கல்லெறிதல் சம்பவம். ஆனால் கர்த்தருடைய மகிமை ஆசரிப்பு கூடாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக தோன்றியது. கர்த்தர் அவிவிசுவாசிகளுக்கு எதிராக மோசேயிடம் பேசினார். விசுவாசிகள் கானான் தேசத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்று சொன்னார். நீங்கள் விசுவாச வார்த்தைகளை வெளிப்படுத்துவதனால் அவிவிசுவாசிகளால் தாக்கப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை தமது ராஜ்யத்தில் கொண்டு சேர்ப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.